எந்த நீங்க எந்த சரத்துல இஸ்லாமியருக்கு எதிராக இருக்குதுன்றதை நீங்க கேக்குறீங்க இஸ்லாமியர்கள் அதுல பாதிக்கப்படுகிறார்கள் அவர்களுக்கு அந்த சட்ட திட்டங்கள் என்ன என்பது தெரியும் எதற்கு தேவையில்லாமல் அவங்களுடைய சொத்துல உங்க வீட்டு சொத்து இருக்குது அதுல இன்னொருத்தவங்க போய் அந்த சொத்துல பங்கு கொள்றோம் இல்ல அதுல நாங்க வந்து இருக்கலாம்ன்றது எந்த விதத்துல நியாயம் அந்த மாதிரிதான் இந்த

என்ன சார் ஒரு என்ன சார் ஒரு பாயிண்ட்டை மக்கள் தான் தேர்ந்தெடுத்தாங்க மத்திய அரசு ஒன்றிய அரசை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது மக்கள் எந்த விருப்பத்தை சொல்கிறார்களோ அதுபடி தான் அரசு இருக்க வேண்டும் அப்படி இருக்கும் போது இஸ்லாமியர்களை பாதிக்கும் விதமான இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு கண்டிப்பாக திரும்ப பெற வேண்டும்